எல்லாருக்கும் வணக்கம். Welcome to இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் paal kozhukattai. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் பச்சரிசி மாவு ஒரு கப்பு எடுத்துக்கலாம். இந்த கிண்ணத்துல போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி கெட்டியாக பிழிஞ்சிக்கலாம். நம்ம கடையில் வாங்குகிற மாவாக இருந்தால் கூட நம்ம செய்துக்கலாம். வீட்டில் பச்சை அரிசி இருந்தால் கூட வீட்டிலேயே வந்து நம்ம அரிசியை ஊற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி கூட செய்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது போதும். இதுக்கு மேலே தண்ணியும் இதுக்கு மேலே கெட்டியாக ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப இந்த அளவு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டை பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் தட்டில் வச்சிடலாம். பாருங்க, எல்லாமே நம்ம உருண்டை பண்ணிட்டோம். சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பண்ணியிருக்கோம். அந்த மாவை கொஞ்சோண்டு இந்த கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வந்து தண்ணி ஊற்றி தோசை மாவு கரைக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி. நம்ம ஒரு சொம்பு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம இந்த அஞ்சு ஏலக்காவே இந்த தண்ணியிலே போட்டுக்கலாம். நசுக்கி தண்ணி கொதிக்கிட்டோம். இங்கே பாருங்கள், எல்லாம் நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த டைமில் இந்த நம்ம உருட்டி வச்ச மாவு kozhukattai kozhukattai இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்ட உடனே கலராதீங்க. கொஞ்ச நேரம் ஒரு ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொதிச்ச பிறகு நீங்கள் கலருங்க. லைட்டாக கல லைட்டாக போட்டு இப்படி கலருங்க, கலக்குங்க. இது kozhukattai வேகட்டும். பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டோம்னா நல்லா kozhukattai வெந்துடும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த மாவு தண்ணி கரைச்ச தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. மாவு பச்சை மாவு வாசனை வரும். அந்த பச்சை வாடை போகிற வேலையும் கொதிக்கிட்டோம். அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அதுதாங்க அந்த மாவு தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா வாடையும் போயிடுச்சு. வாசனை நல்லா வாசனையாக இருக்குது. இந்த டைமில் நம்ம ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். பால் காய்ச்சி வச்ச பால் அரை டம்ளர் ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம்.
இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கலந்துக்கோங்க. நம்ம தேங்காய் வந்து துருவி வச்ச தேங்காவை போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். நம்ம வறுத்த வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை நம்ம எப்பவுமே வீட்டில் வச்சு நிற்போம். அதை கொஞ்சமாக எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. வேர்க்கடலை ஏன் போடுறோன்னாக்கா நம்ம வந்து அந்த வேர்க்கடலை, தேங்காய், சர்க்கரை இதெல்லாம் சேர்ந்தோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், வெல்லமும் போட்டுக்கலாம். வெல்லம் நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டால் இன்னும் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெண்டு கொதி தாங்க, ரெண்டு கொதி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், paal kozhukattai ரெடி ஆயிடுச்சுங்க. இது உங்கள் வீட்டில் நீங்கள் செய்து பாருங்கள். இதுக்கு வந்து குழந்தைங்க கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஈவினிங் டிஃபன் மாதிரி ஸ்நாக்ஸ், ஈவினிங் டிஃபன் மாதிரி சாப்பிட்லாம். இதை paal kozhukattai ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் நீங்கள் செய்து பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.